கோவையில் விநாயகர் சதுர்த்தி முன்னிட்டு ஆசியாவிலேயே ஒரே கல்லில் செய்யப்பட்ட நூற்று தொன்னூறு டன் எடை கொண்ட மிக பெரிய விநாயகர் புலியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகருக்கு இரண்டு டன் மலர்களால் சந்தன காப்பு ராஜ அலங்காரத்தை திரளான பக்தர்கள் தரிசனம் செய்தனர். நாடெங்கும் விநாயகர் சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வரும் நிலையில் கோவையில் பிரசித்தி பெற்ற புலியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோயில் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டாம் ஆண்டு ஜனவரி இருபத்தைந்தாம் தேதி இந்த சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டது. ஆசியாவிலேயே ஒரே கல்லால் பத்தொன்பது அடி பத்து அங்குலம் உயரமும் பத்து அடி பத்து அங்குலம் அகலமும் கொண்ட மிகப்பெரிய விநாயகர் சிலை என்ற பெருமையை கொண்ட புலியகுளம் அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகர் கோயில் சிலை பெற்றுள்ளது. விநாயகர் சதுர்த்தி அன்று அதிகாலை சிவாச்சாரியார்கள் வேதமந்திரம் முழங்க யாகவேள்வி தொடங்கி சிறப்பு மகா அபிஷேகம் நடைபெற்றது. இதில் பதினாறு வகையான பல்வேறு வாசனை திரவியங்களால் அபிஷேகத்தை தொடர்ந்து பஞ்சாமிர்தம், தேன், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், இளநீர், பன்னீர் மற்றும் யாகசாலையில் வைக்கப்பட்ட புனித நீரால் அபிஷேகம் நடைபெற்றதை தொடர்ந்து அருள்மிகு ஸ்ரீ முந்தி விநாயகருக்கு சுமார் ஐம்பது கிலோ எடையில் சந்தன காப்புடன் இரண்டு டன் மலர்களால் ராஜ அலங்காரம் செய்யப்பட்டு விநாயகருக்கு பிடித்த பலகாரங்கள் கொழுக்கட்டை, அதிரசம், முறுக்கு, லட்டு போன்ற இனிப்பு பலகாரங்களுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் தங்கள் வேண்டுதல்களை மனமுருகி வேண்டி வணங்கினர். பின்னர் அவர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.